ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறோங்க. விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. ரெண்டுமே ஜெர்சி கிடையாதுங்க, ரெண்டுமே கண்ணு மாடுங்க. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. தலையத்து கிடாரி ரெண்டு தலையத்து கிடாரிங்க. நாலு பல் கிடாரி, காளை கன்றுங்க. கன்று இன்றி என்னோட இரண்டு நாட்கள் ஆகுதுங்க. கிடேரி தரமான கிடேரி, நல்ல பேட்சில் தரமான கிடேரிங்க. முகத்தில் நல்ல முகம், ஒரு சான் முகங்க. நல்ல நெத்தியில் ஸ்டார் இருக்குதுங்க. கொம்பு வந்து ஆஸ் கொம்பு, வெள்ளை கொம்பு வெள்ளை கொம்பு அமைப்பு இருக்குதுங்க. வெள்ளை கொம்புனாவே கறவைத்திறன் நல்லா வரும். கிடேரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. கொஞ்சம் கிடேரி உடசலாக இருக்குது, நல்லா நைஸாக இருக்குதுங்க. நல்ல நயமான கிடேரி. அடர் தீவனம் தாழி தீவனம் கிடேரி தெளிவாக எடுத்துக்குது. கிடேரியிலேருந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. வண்டியிலேருந்து வந்தனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குது. மற்றபடி கிடேரி தவறு இல்லைங்க. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி இருக்குதுங்க. தம்பு நல்லா பெருந்தம்புங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த கிடேரி பத்து லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும், கீழே வராதுங்க. தெளிவான கிடேரி. சிந்து மாட்டை பொறுத்தளவுக்கு சப்பளம் வைக்கிற அளவுக்கு தான் கறவை திறன் வருங்க. ஏன்னா சப்ப ஒவ்வொருத்தர் பால் இல்லைன்னு சொல்கிறாங்க. முறையானபடி பராமரிப்பு பண்ணால் தான் கறவை திறன் வருங்க. தெளிவான கிடேரி. குறைஞ்சபட்சம் நல்லா கறந்தால் அந்த கிடேரி ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு கூட கறக்கலாம். பத்து லிட்டருக்கு கீழே வராது, மேலே கறக்கும். நம்மளோட ஜாதி பொறுப்பில் அந்த நம்ம அனுபவத்தில் வந்து சொல்கிறோம். ஜாதி பொறுப்பில் மடிச்சட்டில் நரம்படி வச்சு சொல்கிறோம். தலைச்சங்கடைக்கு வந்து நம்ம கேரண்டி கொடுக்க மாட்டோம். இருந்தாலும் இதோட அமைப்பு பார்த்து நம்ம சொல்கிறது வந்து என்ன, பத்து லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வரும், கீழே கறக்காதுங்க. தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பல, பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. இரண்டாம் ஏற்று கடை முளைப்புங்க. போடி கிடையாதுங்க. போடி போடி கிடையாது. நல்ல ஜாதி பொறுப்புகள் இருக்குது. முகத்தில் பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சான் முகம்தான், கட்டை மூஞ்சிங்க. நல்ல முகத்தில் அருமையான முகம். நல்ல ப்ரீடு கிடையாதுங்க. நல்ல ப்ரீடு கிடையாது. மாட்டுக்கு கண்ணுக்கு மாட்டு கண்ணுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. கிடாரி கண்ணுங்க. இன்று அன்னைக்கு காலையில் தான் கண்ணு ஈனுச்சுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தாய் மாதிரி நல்ல ஜாதி பொறுப்பில் நல்ல அழகு முகத்தில் சின்ன முகத்தில் இருக்குதுங்க. மா நல்ல மடிச்சிட்டு மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. பால் நரம்பு தர தெளிவாக இருக்குது. தலையத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடேரி த ஏழு ஆறு பதிமூணு லிட்டர் பால் வந்துன்னு சொன்னாங்க. இது ரெண்டாம் நீத்துங்க. முறையாக அப்படி சப்பளம்னா ஒரு பாஞ்சு லிட்டர் பால் வரைக்கும் கறக்கலாம். பா பதிமூணு லிட்டர் குறையாதுங்க. அவங்க சொன்ன பால் குறையாது. அடுத்து இரண்டாம் நீத்தினாலும் பால் நீங்கள் வச்சு வரணும். மடிச்சட்டு இருக்கிற அளவுக்கு பாஞ்சு லிட்டர் தலவசாக கறக்கலாங்க. அந்தளவுக்கு ஜாதி பொறுப்பு இருக்குது. தெளிவான கிடேரிங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இன்று காலையில் தான் கண் ஈனுச்சுங்க. கண்ணு கிடேரி கண்ணோட சுழி சுத்தத்தோட நல்லா போடியில் அழகு மாடாக தெளிவான மாடாக பொட்டியாட்டம் அழகு மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. நல்ல பிரீடு கிடையாது, ஜாதி கிடையாதுங்க. நல்ல ஜாதி கிடையாது. நல்லா மடிச்சட்டுங்க. நாலு காம்பு தெளிவாக இருக்குது. கறக்கிறதுக்கு பூமாக இருக்குது. தம்மர் நல்லா பெருந்தம்மருங்க. நல்லா பால் நரம்பத்தார தெளிவாக இருக்குது. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கண்ணு நாளைக்கு பின்னாடி தாய் மாதிரி நல்லா ஜாதி பொறுப்பில் வருங்க. தெளிவான கிடாரி. இந்த மாட்டை கண்ணை தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். கரு குணா ஃபார்முக்கு ஆதரவுடுங்க.